வானொலி வச்சாச்சு. 4 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். கடுகு ஒரு ஸ்பூனு. கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ பார்த்தோம்னா வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க 2 க்ரீன் சில்லி ஃப்ளேவருக்காக அதையும் லைட்டாக போட்டு இது பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் தக்காளி. இதை வந்து நல்லா கலரி விடுவோம். இப்போ நம்ம இந்த 2 நிமிஷம் வதங்கினத்தோட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ண போகிறோம். காஷ்மீரி சில்லி தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். நார்மல் குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். பண்ணிப்போம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். மிக்ஸ் பண்ணியாச்சு ஒரு 2 மினிட்ஸ். இதனோட வந்துட்டு ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் தனியாத்தூளை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தனியாத்தூள் போடும்போது குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காகவும் வரும், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கும் ஸ்மெல்லுக்கும் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு எக் ஆட் பண்ணிடலாம். எக் ஆட் பண்ணிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
நம்ம வந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நிறைய கூட தேவையில்லை. நமக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம் போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவியாக வேணுமோ, எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் இப்போ இதை வந்து இட்லிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டை குழம்பு ரெடி. நல்லா குழம்பு கொதிச்சு மசாலா வந்து எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது நீங்களே பார்த்துக்கோங்க.